நீங்க வீடு கட்டிட்டு இருக்கீங்களா? வீட்டை எந்த மாதிரி டிசைன் பண்ணலாம், என்ன Flooring பண்ணலாம், பாத்வேர் எப்படி ஃபிட் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஒரு வீட்டை பார்த்தோன்னே பா வீடு செம்மையா இருக்குல்ல அப்படின்னு சொல்ற ஒரு வீட்டோட அழகுன்றது நம்ம சூஸ் பண்ற ஃப்ளோரிங்லயும் வால் டிசைன்ஸ்லயும் அண்ட் இன்டீரியர்ஸ்லயும் தாங்க இருக்குது. ஸோ ஒரு வீடை பக்காவா ஒரு ஹெவன் ஃபீலுக்கு, ஒரு பேலஸ் ஃபீலுக்கு மாத்துற டிப்ஸ் அண்ட் ஐடியாஸை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் நான் எதுக்காக இந்த வீடியோ எடுத்தேன்னா என்னோட பர்சனல் திங்காக தாங்க எடுத்தேன். ஒன்னு என்னோட சேனல் வியூஸ்க்காக எடுத்தேன். அண்ட் இன்னொன்னு நான் என்னோட வீட்டை வந்து Flooring பண்றதுக்காக நான் வந்து டைல் ஷோரூம் போயிருந்தேங்க. ஒன்னு இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, மூணு இல்லைங்க, அஞ்சு இல்லைங்க, 6 ஷோரூம் போயிருந்தேங்க. 6 ஷோரூம் விசிட் பண்ணி சென்னை ஃபுல்லா சுத்தி பார்த்து கடைசியா நான் ஃபைனலைஸ் பண்ணேன். நான் என்னென்ன ஃபைனலைஸ் பண்ணேன்றதை நான் அப்புறம் ஃபர்தரா உங்களுக்கு வீடியோல ஷேர் பண்றேன். இப்போ வீட்டுக்கு தேவையான Flooring எடுத்துக்கிட்டாவே எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குங்க. எந்த Flooring நம்ம வீட்டுக்கு செட் ஆகும், எந்த Flooring எடுத்துக்கிட்டா நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும், எந்த Flooring வந்து ஈஸி மெயின்டெனன்ஸா இருக்கும்ன்ற பத்தின டிப்ஸ் அண்ட் ஹேக்ஸை தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஸோ வீடு கட்டுறவங்களா இருக்கீங்களா, நீங்க வீடு ரெனோவேட் பண்ண போறீங்களா, நீங்க வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் உள்ள ஹிட்டனா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து டைல் Flooring பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். டைல் Flooring வந்து நார்மலாவே நம்ம இந்தியன் ஹோம்ஸ்ல எல்லாருமே யூஸ் பண்றதுதான். நீங்க டைல்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவுட்டோரா இருக்கட்டும், பார்க்கிங், ஸ்டேர் கேஸ், வால், பால்கனி ஒன்னொன்னுத்துக்கும் தனித்தனியா அவங்க ஸ்பெசிபிக்கா டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட் ஏரியாவுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் டைல்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வாட்டர் ப்ரூஃபும் இருக்கு, ஸ்டெயின் ரெசிஸ்டன்ஸும் இருக்கு. So no issues. And இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ₹58 to 200 ஆகுதுங்க, depend on the size. And installation cost 90 ருபீஸ்ல இருந்து 150 ருபீஸ் ஆகுதுங்க பர் ஸ்கொயர் ஃபீட். இந்த Flooring பொறுத்தவரை லுக் வைஸ்க்கு நம்ம 5 ஸ்டார் கொடுக்கலாம். பட் டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தானா இதுக்கு வந்து ஹை மெயின்டெனன்ஸ் தேவைப்படும், வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கிடையாது. தண்ணி அதிகமாக பட்டானா இது வந்து டியர் ஆகி பிரேக்கேஜ் விழ ஆரம்பிச்சிடும். அண்ட் இந்த Flooring ரொம்ப எக்ஸ்பென்சிவ். பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து 400 to 1500 ஆகுது. இன்ஸ்டலேஷனுக்கு வந்து 200 to 400 per square feet. Wood flooring price அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க நீங்க பேம்பு Flooring தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். இது வந்து water resistance, stain resistance. But ஒரே டிஸ்அட்வான்டேஜ் வந்து ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் பட்டாவே பிரேக் ஆயிடும். ஸோ கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். இதோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து 15 rupees to 300 rupees per square feet ஆகுதுங்க. இன்ஸ்டலேஷன் 80 ருபீஸ்ல இருந்து இருக்குதுங்க. லேமினேட் Flooring பொறுத்த வரைக்கும் நேச்சுரலாவே ஒரு ஷைன் ஃபினிஷ் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே ஈஸி மெயின்டெனன்ஸ். டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தோன்னா சின்ன டேமேஜ் ஆனாலும் நீங்க ஓவராலா மொத்தத்தையுமே ரீப்ளேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அண்ட் நீங்க கிட்ஸ் வச்சிருந்தீங்கன்னா இந்த Flooring உங்களுக்கு செட் ஆகாதுங்க. இதோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா per square feet 80 rupees to 300 ஆகுது. இன்ஸ்டலேஷன் 40 ருபீஸ்ல இருந்து இருக்குது. உங்களுக்கு லக்ஸூரியஸ் லுக் வேணும்னா மார்பிள் நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். டிஸ்அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா வருஷம் ஆக ஆக உங்களுக்கு மார்பிள் வந்து சின்ன சின்ன ஓட்டை மாதிரி வரும். ஸோ நீங்க அப்பப்ப அதை வந்து பாலிஷ் பண்ண வேண்டியதா இருக்கும்.
அண்ட் பிரைஸ் ரேஞ்ச் வந்து per square feet ₹200 to 800 இருக்கு. இன்ஸ்டலேஷன் வந்து ₹150 to 250 per square feet. போட்ட உடனே ஒரு சொபிஸ்டிகேட்டட் ஃபீல் வேணா நீங்க கிரானைட் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். அண்ட் இதுல பாலிஷ்டு சர்ஃபேஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு கிளீனிங் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அண்ட் மோரோவர் கிரானைட் போட்டிருக்கிறதுனால அந்த இடம் வந்து எப்போதுமே சில்லுன்ட்டு இருக்கும். டிஸ்அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா ஹெவி ஆப்ஜெக்டை கீழே போட்டாலோ இல்லை ஹெவி ஆப்ஜெக்டை ட்ராக் பண்ணாலோ தர டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அண்ட் பிரைஸ் ரேஞ்ச் வந்து ₹150 to 400 per square feet. Installation ₹120 to 200 per square feet. Linoleum ஃப்ளோரிங்கிறது நம்ம வால்ல எப்படி வால்பேப்பர் பேஸ்ட் பண்றோமோ அது மாதிரி ஃப்ளோர்ல வந்து வால்பேப்பர் பேஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் இது வந்து ரொம்ப சாஃப்ட் சர்ஃபேஸா இருக்கிறதுனால டிஸ்அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா ஹெவி ஃபர்னிச்சரோ ஏன் நம்ம அதிகமா நடந்தா கூட டென்ட் விழுந்து கிழிஞ்சிருவாங்க. அதுக்குன்ட்டு ஆமை மாதிரி அங்க ஊந்து போக முடியும். இதெல்லாம் செட் ஆகாதுங்க நமக்கு. பட் எனிவேஸ் பிரைஸ் பாத்தீங்கன்னா ₹80 to 300 per square feet. Installation வந்து 70 ருபீஸ்ல இருந்து இருக்குது. 90s 80s பீரியட்ல நம்ம கிராண்ட் பேரண்ட்ஸ் வீட்டில் போட்டிருந்த மொசைக் ஃப்ளோரை தாங்க இப்போ அப்கிரேட் பண்ணி டெராசோ ஃப்ளோரிங்னு சொல்றாங்க. அங்கங்க கொஞ்சம் மார்பிள் அண்ட் கிரானைட் சிப்ஸ் மாதிரி தான் இருக்கும். டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா 6 இயர்ஸுக்கு அப்புறம் இதோட ஷைன் போயிடும். அண்ட் ஃப்ளோரும் வந்து டிம்பிள் விழுந்துரும். பிரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 150 to 300 rupees per square feet. Installation 100 to 150 per square feet. Cork flooring is similar to a wood flooring, but specially made from cork oak ட்ரீனால இந்த பேர் வச்சிருக்காங்க. அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஸியாக ஸ்கிராச் ஆயிடுங்க. இது வந்து ஒரு க்ளூ போட்டு தான் ஸ்டிக் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஈஸியாகவும் பீல் பண்ணிட்டு வந்துடும். பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 150 to 500 per square feet. டைல மாதிரியே கிளாசி ஃபினிஷ் இருக்கணும், பட் கம்மி விலைக்கு வேணும்னு நினைக்கிறவங்க நீங்க செராமிக் ஃப்ளோரிங் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாங்க. செராமிக்ன்றது கிளேவை ஹை டெம்பரேச்சர்ல பேக் பண்றதுனால ஃப்ளோர் ஈஸியா டேமேஜ் ஆகாதுங்க, ரொம்ப வருஷத்துக்கு இருக்கும். டிஸ்அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா சர்ஃபேஸ் வந்து ரொம்ப ஸ்லிப்பரியா இருக்குங்க. ஸோ நீங்க அதுக்கேற்ற மாதிரி மேட் ஃபினிஷா வைஸா சூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். பிரைஸ் வந்து ₹37 to ₹85 per square feet. Installation 105 to 120 per square feet. Living ஏரியாவுக்கு நடுவில் ஒரு எக்ஸ்பென்சிவான பெரிய கார்பெட் போடுற ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் கார்பெட் ஃப்ளோரிங் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாங்க. இது வந்து எல்லா ஃபேப்ரிக்லையுமே இருக்குது. லைக் உல், அக்ரலிக், பாலிஸ்டர், நைலான் எல்லா மெட்டீரியலையும் கிடைக்கும். சிமிலர் டு நம்ம கிளாத் மாதிரி தாங்க. கிளாத் மாதிரி இருக்கிறதுனால வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கிடையாது, ஸ்டெயின் ரெசிஸ்டன்ஸும் கிடையாது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 to 500 depend on the density. Vinyl ஃப்ளோரிங்ன்றது wallpaper மாதிரி தான். இது போட்டாவே உங்களுக்கு மார்பிள் அண்ட் கிரானைட் ஃபினிஷ் நேச்சுரலாக கிடைக்கும். அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இது ஸ்கிராச் ஆகிடும் அண்ட் இதோட கலர் வந்து சீக்கிரமாக ஃபேட் ஆகிடும். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ₹70 to ₹150 per square feet. Installation வந்து ₹50 per square feet. இது நார்மலாக போடுற கான்கிரீட் ஃப்ளோரிங் தாங்க. கொஞ்சம் கலர் டை ஆட் பண்ணி பாலிஷ் பண்ணி கொடுப்பாங்க. டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா வின்டர் சீசன்ல அதிக கூலிங்கா இருக்கும், சம்மர் சீசன்ல அதிக ஹாட்டா இருக்கும். பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ₹60 to ₹200 per square ஃபீட்டுங்க. இது வரைக்கும் வீட்டுக்கு தேவையான ஃப்ளோரிங் வெரைட்டிஸ் பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேங்க. உங்க வீட்டுக்கு எந்த ஃப்ளோரிங் போட்டா கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த ஃப்ளோரிங்கை நீங்க கரெக்டா சூஸ் பண்ணிக்கோங்க.
மீன் டைம் நான் என்னோட வீட்டுக்கு ஃப்ளோரிங்கை வந்து நான் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் என் கூட டிராவல் பண்ணுங்க. இன் பிட்வீன் வந்து நான் டிப்ஸ் அண்ட் ஹேக்ஸையும் நான் ஷேர் பண்றேன். ஸோ வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் என் வீட்டுக்கு வந்து டைல் தாங்க ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு சொன்னேன். என் வீட்டுக்கு வந்து டைல் வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும்னு தோணுச்சு. ஸோ நான் டைல் ப்ரிஃபர் பண்ணி தான் நான் அதை பர்ச்சேஸ் பண்றதுக்கு ஷோரூம் வந்தேங்க. நிறைய ஷோரூம் பார்த்தோங்க. இது ஆக்சுவலி போன ஃபர்ஸ்ட் ஷோரூம். இதுக்கப்புறம் ஒரு ஒரு ஷோரூமா வரும். எல்லாமே உங்களுக்கு கட் ஷார்ட் பண்ணி நான் போடுறேன். அண்ட் யூஸ்வலாவே வந்து ஒரு தியரி இருக்குங்க. எப்போதுமே வந்து வீட்டுக்குன்னும் போது சட்டில் கலரா தான் எடுக்கணும், டார்க் கலர்ஸ் வந்து வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க. உங்க மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க அதை போடுங்க. டார்க் தான் போடணும்னு தோணுச்சுன்னா டார்க்கே போடுங்க. அண்ட் மோர் ஓவர் உங்க மெயின்டெனன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கிளீனிங் கஷ்டமா இருந்ததுன்னா சட்டில் கலர் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஒயிட்டு, ஐவரி, பீச் அது போட்டாதான் ஒரு கிளாசி ஃபினிஷ் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு வந்து நீங்க கிளீன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்ணீங்கன்னா try to avoid those colours. அதுக்கு நீங்க பிரைட் கலர்ஸே எடுக்கலாம். அண்ட் அங்க பாத்டப் கூட இருந்ததுங்க. என்னோட பாத்ரூம் வந்து ஸ்பேஷியஸா இல்லாததுனால நான் பாத்டப் பர்ச்சேஸ் பண்ணல. உங்க பாத்ரூம் வந்து லிவிங் ரூம் அளவுக்கு ஸ்பேஷியஸா இருந்தீங்கன்னா நீங்க தாராளமா அதை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து 14,000 to 1 lakh வரைக்கும் இருக்குதுங்க. எது உங்களுக்கு அஃபோர்டபுளா இருக்கோ அதை நீங்க ஷாப் பண்ணிக்கலாம். நீங்க எந்த ஃப்ளோரிங் பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்க நடக்கிற கிரிப்புக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்றது பெஸ்ட்டுங்க. ஏன்னா நம்ம பாக்குறதுக்கு வந்து ஷைனா இருக்கணும், கிளாஸியா இருக்கணும். நான் கண்ணாடிக்கு பதிலாக தரையை பார்த்து தான் தலை சீவுவேன், அந்த அளவுக்கு ஷைனியா இருக்கணும்ட்டு பந்தாவா வாங்கிடுவோம். பட் வீட்டுல வந்து பெரியவங்க இருந்தாலோ இல்ல டாட்லர்ஸ் இருந்தாலோ இல்ல பெட்ஸ் இருந்தாலோ கஷ்டம் அவங்களுக்கு தாங்க. அவங்களுக்கு வந்து லேசா வச்சாவே வந்து ஷைனியா சர்ஃபேஸ் இருக்கறனால ஸ்கிட் ஆகும். ஸோ அதை ரிமெம்பர் பண்ணிட்டு எப்போதுமே நீங்க வந்து ஃப்ளோரிங் பண்ணும்போது கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி யாரும் வீட்டுல இல்லைன்னா நீங்க உங்க சாய்ஸ்க்கு எப்படி வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மீன்வைல் நான் 3 ஷோரூம் போய் 3 ஷோரூம்லயும் நான் உருப்படியா பர்ச்சேஸ் பண்ணாம டயர்ட் ஆகி கடைசியில மில்க் ஷேக் குடிச்சிட்டு இருந்தேன். நான் போனது ஷாப் பண்ணதான், பட் வயிறை நிரப்பிட்டு இருந்தேன். அண்ட் இது வந்து ஃபோர்த்து ஷோரூம்ங்க. ஃபோர்த்து ஷோரூமும் சுத்தி பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு என்னமோ எதுவுமே மைண்ட் செட்ல இருக்க மாதிரி அந்த பேட்டர்ன் வர மாட்டேங்குது. ஒண்ணு அந்த பேட்டர்ன் கிடைச்சாலும் அது வந்து ஃப்ளோரிங்க்கு ஏற்ற சைஸ் இல்லைன்ட்டாங்க, இல்லைன்னா ஆர்டர் பத்தலன்றாங்க, ஸ்டாக் பத்தலன்றாங்க, டெலிவரி லேட் ஆகுன்றாங்க, இப்படி ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க வீடு கட்டுறவங்களா இருந்தானா தயவு செஞ்சு அஸ்திபாரம் போடும்போதே, ஏதாவது பூமி பூஜை செய்யும் போதே நீங்க வந்து இதெல்லாம் போய் ஷாப் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்பதான் வந்து நீங்க ஃப்ளோரிங் பண்ண டைம்ல வந்து உங்க ஆர்டர் வந்து சேரும். அந்த நிலைமையில தாங்க இருக்குது. அவ்வளோ ஷோரூம் போய் பார்த்தோம், எங்களுக்கு வந்து கலெக்ஷன் கிடைக்கல, இல்ல கலெக்ஷன் கிடைச்சாலும் வந்து ஸ்டாக் பத்தலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க எந்த ஃப்ளோரிங் போடுறதா இருந்தாலும் பார்க்கிங்க்கு, ஸ்டேர் கேஸுக்கு, அவுட்டோருக்குன்ட்டு எல்லாத்துக்கும் ஒரே டைல் ஃபார்மேட்டை வாங்கி மொத்த வீட்டுக்கும் நீங்க போடாம அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த ஃப்ளோரிங் நீங்க போட்டானா பார்க்க நல்லா இருக்குங்க. என்ன கொஞ்சம் சார்ஜ் ஆகும், பட் எனிவேஸ் நம்ம எப்படியும் காலம் முழுக்க நம்ம வாழ போற வீடு, அது எதுக்கு ஒரே இதுவா நம்ம போடாம கொஞ்சம் தான் செலவு பண்ணி பாருங்களேன். அதுக்கேற்ற மாதிரி ஏர்ன் பண்ணி கொஞ்சம் செலவு பண்ணிக்கோங்க. அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த ஃப்ளோரிங் போட்டானா ஆக்சுவலி அது ஃபினிஷும் நல்லா இருக்கும், உங்களுக்கு வந்து டியூரபிளாவும் இருக்கும்.
அண்ட் நிறைய கேட்லாக்ஸ் கூட பார்த்தோம். எதுவுமே செட் ஆகாததுனால போர் அடிச்சுட்டு கடைசியில் நான் அந்த வியூவை வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். இது என்ன ஏரியான்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா எனக்கு காமெண்ட்ல சொல்லுங்க என்ன ஏரியான்ட்டு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து அடுத்த ஷோரூம்க்கு நாங்கள் போனோம். ட்ரெஸ்ஸே வந்து நம்ம ரெண்டு ஷோரூம் ஏறி இறங்கும்போது லைஃப் லாங் இருக்க போகிற வீட்டுக்கு ஒரு ஆறு ஷோரூம் ஏறி இறங்குறது தப்பு இல்லையே. அதனால இது வந்து ஃபைனல் ஷோரூமாக நாங்கள் போனோம். ஆக்சுவலி நாங்கள் கிளம்புறது என்னமோ லஞ்சு சாப்பிட்டு கிளம்புனோங்க. பட் வீடு திரும்பும்போது வந்து லேட் நைட் ஆயிடுச்சு. டின்னர் டைமே முடிஞ்சு போகிற டைமுக்கு தான் நாங்கள் வந்தோம். அந்த அளவுக்கு லேட் ஆயிடுச்சு. அண்ட் நீங்கள் வீடு கட்டுறதா இருந்தால் லாஸ்ட் மினிட்ல போய் ஃப்ளோரிங்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. Because எதுவுமே அவைலபிலிட்டி இல்லை, ஃபேக்ட்ரியிலேருந்து கொண்டு வரணும் அப்படின்னு தான் மோஸ்ட் ஆஃப் the ஷோரூமில் அவங்க சொல்கிறாங்க. இல்லைன்னா ரொம்ப டைம் டியூரேஷன் அவங்க கேட்குறாங்க டெலிவர் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால நீங்கள் நான் சொன்ன மாதிரி தான் பூமி பூஜை போடுற டைம்லேயே வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிட்டு கேட்லாக் பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு வந்தாதாங்க அது வந்து சேர்றது கரெக்டாக இருக்கும். அண்ட் மீன் டைம் நாங்களும் கொஞ்சம் வந்து பாத்வேர் அப்ளையன்சஸும் வாங்க வேண்டியதுனால அதுவும் பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து ஆக்சுவலி இப்போல்லாம் வால் டைல்லே இந்த மாதிரி வந்துடுறதுனால நீங்கள் பூஜை ரூமுக்குன்ட்டு தனியாக ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. இது வந்து ஈஸி யூஸபிள் ஆயிடுச்சு. அண்ட் மோரோவர் நான் ஒரு டிப் சொல்லணும்னா வந்து வாலுக்கு வந்து நீங்கள் அப்படியே செவராகவே விட்டுறது ரொம்ப நல்லது. If not winter சீசனில் ரொம்ப குளிராக இருக்கும் அண்ட் சம்மர் சீசனில் ரொம்ப ஹாட்டாக இருக்குங்க. நீங்கள் வாலில் ஏதாவது ஸ்டிக் பண்ணுறதா அந்த அன்லஸ் அண்ட் அன்டில் அது வால்பேப்பராக இல்லைன்னா பரவாயில்லைங்க. அண்ட் அட் லாஸ்ட் ஃபைனலி ஒரு வழியாக நாங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் ஒரு இடத்துல ஷாப் பண்ணி முடிச்சிட்டோம். இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. See you in the next video.